நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கைவிட்ட உச்சநீதிமன்றம் திமுகவுக்கு மரண அடி, மொத்தமாக நாசமாச்சு. இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முன்கதை சுருக்கம் என்று சொல்லிட்டு சிலவற்றை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லிட்டு உறுப்பினர்களை சேர்த்தாங்க ஓடிபி கேட்டு. இதை எதிர்த்து ராஜ்குமார் என்கின்றவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் போய் முறையிட்டார். நீதியரசர்கள் திமுக இடத்துல வந்து ஏன்பா ஓடிபிலாம் கேட்குறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தனி மனிதனுடைய விவரங்களை யாருக்கும் கொடுக்காதீங்க, ஓடிபி கேட்டால் எங்கேயும் கொடுக்கக்கூடாது, தவறாக வருகின்ற லிங்கை தொடக்கூடாது அப்படின்னு உங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறையை வந்து ஓடிபிக்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கின்ற போது நீங்கள் ஒரு கட்சிக்கு உறுப்பினராக சேர்ப்பதற்கு ஆதார் விவரங்களையும் ஓடிபிகளையும் கேட்டால் நீங்கள் உறுப்பினர் சேர்ப்பீங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னின் படி தனி மனித உரிமைக்கு எதிராக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, எல்லோருக்கும் எல்லா வாய்ப்புகளும் சமநிலையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு உறுப்பினர் சேர்க்கையை நீங்கள் நடத்துறீங்க, ஆர்டிகல் பதினாலையும் நீங்கள் வயலேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு தடை விதிக்காமல் ஓடிபி பெறுவதற்கு மட்டுமே வந்து தடை விதித்தார்கள். ஏன் தெரியுமா தடை விதித்தாங்க? இப்போ ஓடிபியை பெறுவது யார்? ஒரு தனியார் அமைப்பு. அந்த தனியார் அமைப்பானது இந்த ஓடிபியும் ஆதார் விவரங்களையும் கைப்பற்றி எங்கே பாதுகாக்குது, எப்படி பாதுகாக்கிறது? சரி, இந்த விவரங்களை வேற யாருக்கும் அந்த தனியார் அமைப்பானது கொடுக்காதா? இல்லை இந்த விவரங்களை சேகரித்து உறுப்பினராக சேர்த்தாச்சு, இந்த விவரங்களை எப்படி அழிக்க போறீங்க, இல்லை எப்படி பாதுகாக்க போறீங்க? இந்த விவரங்களை பாதுகாப்பதற்கு தமிழக அரசாங்கமே வந்து ஏற்பாடு செய்யாத போது தனியார் அமைப்பானது இதை பாதுகாப்பதற்கு ஏதாவது அமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறதா தொழில்நுட்ப ரீதியில்? இந்த தனியார் அமைப்பானது இந்த விவரங்களை உங்களுக்கு மட்டும்தான் தரப்போகுது அப்படின்றத உத்தரவாதம் நீதிமன்றத்தில் உங்களால் கொடுக்க முடியுமா? இல்லை அமெரிக்கா போன்ற பெரும் நிறுவனங்களுக்கும், இல்லை அமெரிக்கா நாட்டில் எத்தனையோ பேர் சைபர் கிரைமில் ஈடுபட்டிருக்கான், அவங்ககிட்டலாம் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் வங்கி கணக்கை இந்த அலைபேசியுடன் தான் இணைத்திருக்கின்றார்கள். அவங்க உங்ககிட்ட கொடுத்த ஓடிபி மூலமாக பணம் பெற்றால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தனியார் அமைப்பு மீது உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது? அதை எப்படி பராமரிக்க போறீங்க, எப்படி அழிக்க போறீங்க? அந்த விவரங்கள் எதுவுமே தெரிவிக்காம தனி மனிதனுடைய விவரங்களை எதற்காக பெறுகின்றீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஆர்டிக்கல் பதினாலு என்பது எல்லோருக்கும் சம வாய்ப்பு. திமுக பணம் வச்சிருக்குது, அதனால் இந்த உறுப்பினர் சேர்க்கையை தடபுடலாக நடத்துது. ஆனால் அடுத்த கட்சியும் இதே மாதிரி நடத்த முடியுமா?
அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா சம வாய்ப்புகள் எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டும். ஆனால் திமுக இருக்கின்ற வாய்ப்பு அடுத்தவங்களுக்கு இல்லையே, அதனால் இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தடை விதித்து விட்டார்கள். திமுகவுடைய நோக்கம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அட வாக்காளர் பெருமக்கள் கிட்ட இருந்து ஓடிபி மூலமாக வாங்கப்படுகின்ற அலைபேசி எண்ணானது தேர்தல் வரைக்கும் அவங்க பராமரிக்க போறாங்க. இந்த ஒட்டுமொத்த தரவுகளை எங்க கொண்டு போய் கொடுக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவினுடைய மருமக பிள்ளை என்று சொல்லப்படுகின்ற சபரீசன் இடத்துல போய் கொடுக்க போறாங்க. சபரீசனை பொறுத்த வரைக்கும் பென் என்ற அமைப்பை வச்சு நடத்துறார். இந்த பென் என்ற அமைப்பு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகுது. திமுக தொடங்குகின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் இந்த அலைபேசி மூலமாக மெசேஜ் வாயிலாகவோ காணொலி வாயிலாகவோ அனுப்பி வைப்பாங்க. முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா பேசி பதிவு செய்யக்கூடிய காணொலிகளையும் குரல் பதிவும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தேர்தல் முடிகிற வரைக்கும் அனுப்ப போகிறாங்க. ஸோ சபரீசனுக்காக இங்கே உறுப்பினர் சேர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு அலைபேசி எண்ணையும் ஓடிபியும் கேட்குறாங்க. இதில் நீதிமன்றத்துக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது. அந்த சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி மக்களிடையே போய் ஓடிபி கேட்குறீங்க, அலைபேசி எண்ணை கேட்குறீங்க, யாருடைய காசுல இதெல்லாம் செய்கிறீங்க? அரசாங்க காசா இல்லை உங்கள் சொந்த காசா? ஏன்னா அரசு ஊழியர்கள் கூட இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது தயவு செய்து ஓடிபி கேட்காதீங்கப்பா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உறுப்பினர் சேர்க்கைக்கு வேற மெத்தடை கடைப்பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆர்எஸ் பாரதி அவர்களும் ஓடிபியை கேட்காம உறுப்பினரை சேர்த்துக்குங்கப்பா, அலைபேசி என்ன கொடுத்தாங்கன்னா பதிவு செஞ்சுக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி தான் திமுகவுடைய உறுப்பினர் சேர்க்கையானது நடந்து கொண்டிருந்தது. ஆனாலும் ஓடிபி இருந்தால் தான் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் அந்தந்த அலைபேசிக்கு போய் சேரும் தவறாமல். அதனால் ஓடிபி பெற்று முழு விவரத்தையும் பதிவு செய்து கொள்கின்றார்கள் திமுகவினர். அது மட்டும் இல்லை, வாக்காளர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் வந்து பூத்தில் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற விவரமும் எக்ஸாக்டாக கிடைக்கும் இந்த ஓடிபி மூலமாக தரவுகளை பெறுவதன் மூலமாக. ஏன்னா மகாராஷ்டிரா போன்ற மாநில தேர்தலில் பாஜக முறைகேடில் ஈடுபட்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் உண்மை சொன்னாரோ பொய்யை சொன்னாரோ தெரியல. மகாராஷ்டிரா வாக்காளர்களுக்கும் பதிவான வாக்குக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வாக்காளர் எண்ணிக்கையை விட பதிவான வாக்குகள் அதிகமாக இருக்குது. இது எவ்வளோ பெரிய முரண்பாடு! வாக்காளரை விட பதிவான வாக்குகள் அதிகமாக இருக்குன்னா கள்ள ஓட்டு எவ்வளோ வீழ்ந்திருக்குது. ஸோ முறைகேடு ஈடுபட்டிருக்குது பாஜக அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ இவற்றையெல்லாம் கண்காணிப்பதற்காக தான் பென் என்ற அமைப்புக்கு ஓடிபி மூலமாக இந்த உறுப்பினர் சேர்க்கையான நடக்கிறது. அதனால் ஓடிபி இல்லாமல் நீங்கள் உறுப்பினரை சேருங்க அப்படின்னு சொன்னால் திமுக மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய உத்தரவோடு நிறுத்திக்குமா? மேல்முறையீட்டுக்கு போகாதா? அதனால் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க.
நீதியரசர் கிட்ட போய் முறையிட்டாங்க. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் திமுக வழக்கறிஞர், அதாவது இந்தியாவிலே வந்து ஜாம்பவான் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த வில்சன் தானா. திமுகவுடைய எல்லா வழக்குகளையும் வெற்றி பெற்று காட்டக்கூடியவராம். அதனாலே வந்து இவருக்கு தொடர்ச்சியாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்து கௌரவிக்கின்றார்கள். அதுலேயும் இந்த வில்சனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வழக்கில் வாதாடி அந்த வழக்கில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் நீதிபதி மீது அவங்களுடைய கைகூலிகளை வச்சு வன்மத்தை கக்கக்கூடியவராக இருப்பார் இந்த வில்சன். அந்த அளவுக்கு வந்து நீதிமன்றத்திலே தன்னுடைய அதிகாரத்தை காட்டக்கூடியவர், தன்னுடைய அகந்த மனப்பான்மையுடன் வந்து செயல்படக்கூடியவர். இவர் உடனடியாக உச்சநீதிமன்றம் போறார். உச்சநீதிமன்றத்தில் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த வில்சனை பார்த்து, தம்பி, தனி மனித உரிமைக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு வந்திருக்கின்றியே, இது உனக்கு சரியா இருக்குதா? தொடர்ந்து இந்த வழக்கில் நீ வாதாடிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், உச்ச நீதிமன்றமானது கடுமையான உத்தரவை பிறப்பிக்க நேரும். அதனால இதுக்கு மேலே நீ எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவே கூடாது. ஏன்பா நீங்க மதுரை உயர்நீதிமன்ற கிளையில தானே இந்த வழக்கை எதிர்கொண்டீங்க, அப்புறம் அங்கிருந்து விட்டுட்டு எதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தீங்க? அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு இல்லையா? அடுத்தடுத்து விசாரிக்க போறாங்க இல்லையா? அப்போ அந்த நீதிமன்றத்தை கண்டு நீங்க பயப்படுறீங்களா? அப்போ நீங்க தப்பு பண்றீங்களா? அதனால நீங்க வைக்கின்ற வாதத்தை எல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது எங்களுக்கு முழு சந்தேகம் வருதுங்க. அதனால ஒவ்வொரு குடிமக்களையும் காப்பாற்ற வேண்டியது இந்த நீதிமன்றத்தினுடைய கடமை. தனி மனிதனுடைய தரவுகளை கேட்டு எந்த ஒரு கட்சியும் நீதிமன்றத்தை நாடி வந்ததே கிடையாது. நீங்க எப்படி தனி மனிதனுடைய உரிமையை பறிக்கும் விதமாக நீதிமன்றத்தை நாட முடியும்? இது முழுமையாக சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறதுங்க. ஓடிபியை கேட்டு உறுப்பினரை சேர்ப்பீங்களா? நெவர் நெவர். உங்ககிட்ட இருந்து குடிமக்களை காக்க வேண்டிய பொறுப்பு எங்ககிட்ட இருக்குது. இதற்கு மேலே நீங்க பேசுனீங்க அப்புறம் உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமா இருக்காது, ஓடி போயிடுங்க அப்படின்னு துரத்தி விட்டுருக்கிறது உச்ச நீதிமன்றம். மீண்டும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையை வந்து நாடுங்க, வழக்கு முடிந்து என்ன தீர்ப்பு வழங்குறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். உச்சநீதிமன்றமானது இவ்வளோ கோபமடைவதற்கு என்னதான் காரணம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். நம்முடைய வில்சன் அவர்கள் போயிட்டு நீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை வைக்கின்றார். மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது நாங்கள் சொன்ன விஷயத்தை எதையும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, புரிந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டார். அப்படின்னா இவங்க தெளிவாக ஏதோ ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க. ஆனால் நீதியரசர்களுக்கு மூளை இல்லாததுனால, சிந்திக்கும் அறிவு இல்லாதனால இவங்க வச்ச வாதத்தை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால அவசர அவசரமாக ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பித்துட்டாங்க, அதுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு வில்சன் சொல்ற மாதிரி இருக்குது. வில்சன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் போய் மக்களிடத்துல ஏங்க உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை என்கிட்ட கொடுங்க, ஓடிபியை கொடுங்க, செல்போனை கொடுங்க, ஆதார் விவரங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கேயுமே கேட்கலைங்க. அவங்களாக தானாக முன் வந்து அத்தனை விவரங்களையும் தராங்க. அப்படி அத்தனை விவரங்களையும் தானாக முன் வந்து தருகின்ற பொழுது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம், யாரையும் வற்புறுத்தவே இல்லை. இந்த விஷயத்தை மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது கருத்தில் கொள்ளவே இல்லை, இடைக்கால தடையை விதிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நாங்களாம் வந்து மக்கள்கிட்ட எதையும் கேட்கலைங்க. பாஜக எப்படி உறுப்பினர் சேர்க்கையை நடத்துகிறதோ, ஆம் ஆத்மியானது எப்படி உறுப்பினரை சேர்க்கிறதோ அதே போன்றுதான் நாங்களும் செய்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கு தடை இல்லை, ஆனால் எங்களுக்கு மட்டும் தடைங்க அப்படின்னு வில்சன் அவர்கள் வந்து சொல்லிட்டார். ஒரு அரசியல் கட்சியானது உறுப்பினர் சேர்க்கைக்கு தனி மனிதனுடைய முழு விவரத்தையும் கேட்குதுன்னா ஏன் கேட்குது? இதுதான் உச்சநீதிமன்றத்துடைய சந்தேகமாக இருக்குது. அதனால தான் உச்சநீதிமன்றமானது பிஜேபி எப்படி உறுப்பினர் சேர்க்கிறாங்கன்ற விஷயமானது எங்களுக்கு தெரியுது, ஆம் ஆத்மி பார்ட்டியானது எப்படி உறுப்பினர் சேர்க்கிறாங்க அப்படின்னு விஷயம் எங்களுக்கு தெரியுது. ஆனால் இந்த மாதிரி திமுக பண்ணுற மாதிரி எப்போதும் செஞ்சது கிடையாது. கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் திமுகவுக்கு கை விரித்து விட்டது. இப்போ மொத்தமாக நாசமாக போச்சு. என்னத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர்கிட்ட வந்து ஓடிபியை கேட்டு முழு விவரத்தையும் சேகரித்திருக்கின்றார்கள். இப்போ நீதிமன்ற உத்தரவின்படி வந்து யார் யார் இடத்தெல்லாம் ஓடிபி கேட்டு முழு விவரத்தை சேகரித்திருக்கின்றார்களோ அதையெல்லாம் திரும்ப வழங்கணும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக அழிக்கணும். ஸோ திமுக எவ்வளவு செலவு பண்ணிச்சுன்னு தெரியல, ஐம்பது லட்சம் பேருக்கு. ஆனால் எந்த காரணத்துக்காக இப்போ ஓடிபியை கேட்டு விவரங்களை கேட்டாங்களோ அது மொத்தம் அழிக்கப்படுதுன்னா, இவ்வளோ நாள் வேலை பார்த்து அது திமுகவுக்கு பயன்படாது அப்படின்னா எவ்வளோ லாஸு. அது மட்டும் இல்லைங்க, நாம் எல்லாம் முட்டாளுங்க. ஏன் தெரியுமா? உயர்நீதிமன்ற கிளையில் பொதுநல மனுவை போடுறாங்க அதிமுக சார்பில் ராஜ்குமார் அவர்கள், ஓடிபி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு. ஆனால் திமுக எவ்வளோ பெரிய வக்கீலை வச்சு வாதாடுது தெரியுமா? அந்த பணம் என்ன திமுகவுதா, இல்லை தமிழக அரசாங்கத்துதா, இல்லை தமிழக மக்களுடைய வரி பணமா? அது மட்டும் கிடையாது, உச்சநீதிமன்றம் போனாங்க. ஒரு அமர்வுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் வாங்கக்கூடிய அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் தான் ஆஜராகின்றார். அப்போ இந்த எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு அமர்வுக்கு இந்த வழக்கை வெற்றி பெற்று அப்படி என்ன சாதிக்க போகுது? அப்போ இந்த ஓடிபியில் திமுகவுக்கு என்ன ஆதாயம்? ஸோ அதையெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற போது நீதிமன்றம் சொல்கிற மாதிரி நமக்கும் பயமாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நலமுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி மக்கள் வரிப்பணத்தில் தொடங்கக்கூடிய திட்டங்களுக்கு முதலமைச்சருடைய பெயரானது இடம்பெறக்கூடாது. அப்படி இடம்பெற்றால் தனி மனிதனுடைய சாதனையாக மக்கள் வரிப்பணத்தில் தொடங்கப்படுகின்ற திட்டம் கருத்தில் கொல்லப்படும். பிரச்சாரத்தின் போது நலமுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் என்று பிரச்சாரம் பண்ணுவீங்க. மக்கள் வரிப்பணத்தில் முதலமைச்சருடைய பெயரை விளம்பரப்படுத்துவதா?
மக்களுக்காக மக்கள் வரி பணத்தில் தொடங்கப்படுகின்ற திட்டத்தில் முதல்வருடைய படம் எதுக்கு? இல்லை முதல்வருடைய பெயர் எதுக்கு? உயிருடன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேரில் ஒரு திட்டமா, அவருடைய புகைப்படமா, இதெல்லாம் சரியாக இருக்குமா? அதனால் திட்டத்துக்கு பெயரோ புகைப்படமோ கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதித்தாங்க சென்னை உயர்நீதிமன்றம். இதை எதிர்த்தும் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. உச்சநீதிமன்றமானது என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. இந்த வழக்கை புதன்கிழமைக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அப்போ என்ன உத்தரவிடுகிறது உச்சநீதிமன்றம் சொல்லிட்டு அதை வந்து நாம் உங்ககிட்ட பதிவிடுகின்றோம். இதற்கிடையில் ஆர் எஸ் பாரதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக காரணங்க நாசமாக தான் போவானுங்க. ஏன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய புகைப்படத்தை போட்டுக்கிட்டு திட்டங்களை தொடங்கி விளம்பரப்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே பாடுறா திராவிட தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற எம்ஜிஆர் படத்தை போடக்கூடாதான், ஜெயலலிதா படத்தை போடக்கூடாதான், கலைஞர் படத்தை போடக்கூடாதான், ஸ்டாலின் படத்தை போடக்கூடாதான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகளும் ஆண்டவருடைய புகைப்படத்தை போடக்கூடாதான். அதிமுக காரனே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட தலைவருடைய போட்டோ வேணான்னு சொல்லிவிட்டு போய் ஆப்பு வைக்கிறான். தமிழ்நாட்டு மக்கள் மன்னிப்பாங்களா? இந்த மண்ணுக்காக உழைச்சக்கூடிய படத்தை போடாமல் யாருடைய படத்தை போடுறது அப்படின்னு ஆர் எஸ் பாரதி வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சுத்துறார். மொத்தத்தில் எப்படியெல்லாம் அதிமுக மீது பழி போட்டு மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு திருப்பி மக்களுடைய தனிப்பட்ட விவரங்களையும் அரசு பணத்திலே விளம்பரம் செய்து வெற்றி பெற்றலாம் என்று திமுக நினைக்கிறது. ஆனால் அதிமுக எதையும் விட்டு வைக்க மாட்டேங்குது. அதனால் ஆதார் விவரங்களை கேட்டது திமுகவுக்கு பெருத்த நஷ்டம். இப்போ முதல்வர் பெயரில் திட்டம், அதற்கும் உச்சநீதிமன்றம் என்ன கருத்து தெரிவிக்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே உச்சநீதிமன்றமானது தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. எப்போதும் திட்டங்களை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்த நாட்டில் ஒரு பக்கம் குடியரசுத் தலைவருடைய படம் இருக்கலாம், இந்திய அரசாங்கத்தினுடைய லோகோ இருக்கலாம், மாநில அரசாங்கத்துடைய லோகோ இருக்கலாம், அதே மாதிரி பிரதமருடைய படம் இருக்கலாம். குடியரசுத் தலைவர், அப்புறம் இந்திய அரசாங்கத்துடைய சின்னம், தமிழக அரசாங்கத்துடைய சின்னம், இல்லைன்னா பிரதமருடைய ஃபோட்டோ, இவை மட்டுமே வந்து திட்டங்களில் இடம்பெறக்கூடியவை. அதை தாண்டி வேற எதுவும் இருக்கக்கூடாது என்று உத்தரவு போட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு மாநில அரசாங்கங்களும் மக்கள் வரி பணத்தில் திட்டம் தொடங்குகின்ற போது அவங்க ஃபோட்டோ போட்டுக்குவாங்களாம், அவங்க தலைவருடைய பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ போட்டுக்குவாங்களாம், பொது பெயரில் திட்டமே தொடங்க மாட்டாங்களாம், அரசு பணத்தில் தம்பட்டம் அடித்துக் கொள்வாங்களாம், அதை தைரியமாக வந்து விளம்பரப்படுத்துவாங்களாம், அதன் மூலமாக மக்களிடையே வாக்கை பெறுவார்களாம். ஸோ ஆட்சிக்கு வந்தால் மக்கள் வரி பணத்தில் தான் மஞ்சா குளிப்பாங்களா? அதனால தான் சென்னை உயர்நீதிமன்றம் ஆப்பு வச்சது. உச்ச நீதிமன்றமும் ஏற்கனவே வந்து யாருடைய படத்தை போடணும் அப்படின்னு வழிகாட்டி இருப்பதனால அங்கேயும் திமுகவுக்கு மரண அடி விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்களே.